நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்டார்னு தெரியும்ல, எவ்வளோ நேஷனல் அவார்டு வாங்கிங்கன்னு தெரியும். ஆனால் நீங்கள் ஜெயிலர் படத்தில் கெஸ்ட் ரோல் பண்ணீங்க, கமல் சார் கூட என்ன போல் ரோல் பண்ணீங்க, விஜய் கூட ஜில்லாவில் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி ஹீரோ மலையாளத்தில் அப்படி பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாது. எப்படி உங்களுக்கு இந்த மனசு வருது இந்த மாதிரி கேரக்டர் பண்ண?
I am an actor. That's a simple thing. அதுக்கு கெஸ்ட் ரோல் അതൊന്നും இல்லை. അതൊരു this is like a beautiful exchange of our culture, our love, your friendship. அவர் எந்த படத்தில் ஆக்ட் பண்ணலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆக்ட் பண்ணலாம், if you have the dates. இனியும் டெஃபினெட்லி I will work. சின்ன ரோலுக்கு யாராவது கொடுத்தா கூட நான் ஒர்க் பண்ணும், if I get the time. <laughs> Thank you.
Sir, Mohanlal sir, ஆக்சுவலாக சமீப காலமாக பார்த்தீங்கன்னா மலையாள இண்டஸ்ட்ரி வந்து டவுனில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மலையாள சினிமா வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படின்லாம் தகவல் பரவிட்டு இருக்கு. ஆனால் பட் empuraan வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு 2000 கோடி 1000 கோடின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நேற்று வரைக்கும் நான் அந்த மாதிரி ஒரு வார்த்தை கேட்கல. நல்ல படங்கள் வந்துட்டு இருக்கே, எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இது மாதிரி ஜெயம் பராஜயம் எல்லாம் வரும். அதுக்காக க்ளோஸ் பண்ண முடியுமா ஒரு industry? It's one of the greatest அல்ல. எத்தனை பேரோட பிளட் அண்ட் ஸ்வெட்டு தான் அந்த இண்டஸ்ட்ரி. தப்பாக நினைக்காத, இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லிவிடாதுங்க.
Sir Mohanlal sir, sir இங்கே இப்போ சபரிமலைக்கு போயிட்டு மம்முட்டி சாருக்கு உடல் நலம் தேரணும் அப்படின்னு நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுடைய அந்த ஆழமான நட்பு பற்றி ஏதாவது சொல்லுங்களேன் சார்.
அதுக்கு எதுக்கு சொல்லணும்? சபரிமலை போய் நான் அப்போ அவருக்கு வேண்டிட்டு we did a Pooja. அது தேவசம், அந்த தேவசம் போர்டில் யாராவது somebody leak that receipt to the press. அது எதுக்கு சொல்லணும்? It's all very personal இல்லையா? உங்களுக்காக ஒரு ஆள் ஒரு ப்ரே பண்ணுறது why should you tell இல்லை? நிறைய பேர் பாருங்க, oh I will pray for you എന്നിട്ട് அப்படியே வேறு ஏதாவது பேசிகிட்டு இருக்கும். If I pray for யூன்னு சொன்னால் you must pray இல்லையா? ஸோ அது மாதிரி என்னோட ஃப்ரெண்ட் அவர், என்னோட ஒரு brother. So it's nothing wrong. உங்களுக்காக நான் ப்ரே பண்ணலாம்.
சார்
உங்களை பார்த்தாலும் ஒரு சபரிமலை சாமி மாதிரி இருக்கு.
Thank you sir.
Sir அதே கேள்வியோட கண்டினியூ சார். மம்முட்டி சார் நாங்கள் தமிழ்நாட்டிலையும் நிறைய நாங்கள் வந்து கொண்டாடுறோம், இது பண்ணுறோம். மம்முட்டி சாரோட ஹெல்த் பற்றி நிறைய கான்ட்ரவர்சி நிறைய வந்து இதாயிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு ஃப்ரெண்டாக இருக்கீங்க, உண்மையிலே அவர் எப்படி இருக்காரு, உங்கள்கிட்ட பேசினாரா?
He's fine. அவ்வளோ this is அவருக்கு என்னமோ ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் இருந்தது, எல்லாருக்கும் இருக்கும். அது மாதிரி தான். Nothing to worry. Okay, thank you.
Prithvi sir, here, here.
Yes.
Anupama from Deccan Chronicle.
Hello, hi.
Congratulations and for the entire team. From morning, the internet has been buzzing with the news like, the advance booking for Empuraan is 6.5 lakhs and it has crossed 10.8 crores, which is unheard in even for a Bollywood film.
Thank you.
So how do you feel about that?
இல்ல, I mean, like just before I came here is when my producer called me and said, we have just crossed 60 crores, I mean, globally, worldwide. So all of us were quietly confident that the film would be met with a lot of excitement and anticipation, but this is way beyond our dreams. So, நிஜம் உண்மையாக சொல்ல போனோம்னா இது எதிர்பார்க்கல ஆக்சுவலி. ஆமாம், இது வந்து ஒரு ஓகே, ஒரு வெரி சக்ஸஸ்ஃபுல் ஃபில்மோட ஃபாலோ அப், அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும், all that we knew, but this is just any way way beyond anything that we could have imagined, and I'm very very humbled and thankful for it, and I hope on 27th we live up to all these expectations that you have placed upon us.
Thank you.
Yes. Thank you. Thank you, sir. Now it's time for the photo opportunity.
No, one last question. This is to, I'm sorry, to the gentleman over there, to Mr. Abhimanyu, because during the course of his speech, when he was just saying To Mr.
To who? To who?
Abhimanyu. Yeah. So you, during the course of your speech, said that Malayalam cinema every 2 years with a low budget, they've been able to make an impact at the national level. You coming from Bollywood, are there lessons that Bollywood is taking from Malayalam cinema and from the South in particular?
They should and they must before it's too late.
Thank you, sir.
Yeah, thank you.
Thank you so much, sir. Now it's time for the photo session. I invite Red.